வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, boys team and then girls team காம்பினேஷனில் ஒரு ஆறு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாங்க. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ that யார் யார் அந்த ஆறு பேருன்னு பார்த்திங்க அப்படின்னா, தர்ஷிகா, விஷால், அன்ஷிதா, சாச்சனா, அருண், ஆனந்தி, இவங்க ஆறு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் போடுறாங்க, பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. Which means egg biryani. மூணு எக் இருக்குது. ஸோ that ஆளுக்கு பாதி பாதி அப்படின்ற மாதிரி. ஸோ ஆறு பேருக்கு வந்து பாதி பாதி எக் சாப்பிட்டுக்கலாம் எக் பிரியாணியில் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ that Anshitha வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. Which means plain biryani. So செப்பரேட்டாக செய்கிறாங்க. அண்ட் then egg வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ அந்த டைமில் வந்து யார் வராருன்னு பார்த்திங்க அப்படின்னா ரயான் வந்து பார்த்திங்கன்னா குறுக்கால வந்துடுறாரு. ஐயோ என்னடா அது இவன் எழுந்து வரானே அப்படின்ற மாதிரி ஆறு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. முட்டை மூணு தானே இருக்குது, அவனுக்கு வந்தானா பங்கு நம்மளுக்கு பிரிக்க முடியாதே ஒழுங்கா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ரயான் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டோடனே, இந்த மாதிரி திருட்டு பிரியாணி செய்கிறோம், உனக்கு வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவரும் பசிக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ சரியா நான் அங்கே அங்கேயே நின்று டிஸ்கஸ் பண்ணுறாரு. நீ போய் யாரையும் கூப்பிட்டு வந்துடாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அவர் உள்ளே போய் ஜாக்லின் அண்ட் then Soundarya வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டுருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து அங்கே பிரியாணி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அதுக்கப்புறம் சொல்லிட்டு வெளியே வர்றப்ப அங்கே பிரியாணி செய்கிறத நான் சொன்னேன்ட்டு யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வருவார். உடனே சௌந்தர்யா வந்து வெளியே பார்ப்பாங்க. பட் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு ஆல்ரெடி ரயான் சொல்லியிருப்பாரு. ஸோ that அவங்க வந்து குட் நைட் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரியாணி செஞ்சுட்டு இருக்கவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி ரயான் கேட்பார். ஏன்னா அவருக்கு தூக்கமும் வருது, பசியும் எடுக்குது. ரொம்ப நேரம் ஒன் ஹவர் ஆகும் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அவரை. பட் சீக்கிரம் ஆகிடும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் அவரை போக வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒன் ஹவர் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா இல்லை நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அங்கேயே வெயிட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்கை வந்து தனியாக இந்த மாதிரி பெப்பர்லாம் போட்டு எண்ணெயில் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிய போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து ப்ரெட்டு ப்ரெட் அல்வா செய்யலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா ரயானை வந்து போக வைக்கணுன்ற மாதிரி மறுபடியும் ஒரு ட்ரை வந்து பண்ணுறாங்க. உடனே வந்து நீங்கள் உண்மையிலே பிரெட் அல்வா பண்ண போகிறீங்களா, அப்போனா நான் எவ்வளோ நேரம்னாலும் வெயிட் பண்ணுறேன், பிரெட் அல்வா மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா செம்ம டென்ஷன் ஆகிடுவேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அன்ஷிதா கிட்ட ரயான் வந்து கேட்குறாரு, அன்ஷிதா நீங்கள் வந்து எனக்கு அம்மா மாதிரின்னு நான் சொல்லியிருக்கேன் அன்றைக்கே சாப்பாடு போடுறப்ப, நீங்கள் அம்மாவாக இருந்தீங்கன்னா ஏமாற்றுவீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஐயோ பிரெட் அல்வாலாம் இல்லை இது மட்டும் தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சேச்சி சேச்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேயே வெயிட் பண்ணுறாரு. ஸோ இப்போ ஏழு பேர் ஆகிட்டாங்க மூணு முட்டைக்கு. ஸோ கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் ரைஸ் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஓகே எல்லாம் வெந்துருச்சு அப்படின்னோடனே ரெண்டு ரெண்டு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு முட்டை முட்டை which means பாதி பாதி முட்டை, அதுக்கப்புறம் ரைஸ்லாம் போட்டு ரெடியாக வச்சு பங்கு பிரிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயான் எனக்கு வேணுன்றாரு. ஸோ அவங்களுக்கும் தனியாக போட்டு கொடுத்து கொடுத்துட்றாங்க. ஸோ that இந்த மாதிரி இந்த திருட்டு பிரியாணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக செஞ்சு சாப்பிட்றாங்க. எல்லாருக்குமே அந்தளவுக்கு பசி அப்படின்றத சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லியும் செஞ்சு சாப்பிட்லாம். நாளைக்கு க்ராசரிஸில் நீங்களும் சிக்கன் எடுக்கிறீங்க, நாங்களும் சிக்கன் எடுக்கிறோம் அப்படின்னா மூணு பீஸ் தனியாக திருடி வைங்க, நாங்களும் நீங்களும் திருடி வைங்க, நானும் திருடி வைக்கலாம். நம்ம வந்து நைட்டு யாருக்கும் தெரியாமல் இந்த மாதிரி திருட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம், நாளைக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் எந்தளவுக்கு பசியில் இருக்காங்கன்றதை இங்கே நீங்கள் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும். கூட்டாஞ்சோறு சாப்பிட்ற மாதிரி எல்லாரும் ஒரே தட்டில் பாதி பாதி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் யாருன்னா லைக் விஷால், சாச்சனா, தர்ஷிகா, அருண் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வேணுன்றாங்க. மறுபடியும் நூடுல்ஸ் பேக் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. ரேயான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் யாரோட கிராசரிஸ் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, யார் யாரோட கிராசரிஸ் இருந்தால் என்ன, முட்டை நாளைக்கு வந்து கவுண்ட் கேட்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, யாரும் கணக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஃபன்னாக வந்து போயிட்டுருக்கு. பட் இப்போ தான் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து நீங்கள் இந்த ரூலை பிரேக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாச்சனாக்கு வந்து வார்னிங் கொடுத்தாரு. பட் இந்த விஷயத்தை அவங்க ஃபன்னாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு இது சீரியஸாக போகுமா அப்படின்றது வந்து ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ that இந்த மாதிரி லைக் திருட்டு பிரியாணி செஞ்சு செம ஃபன் மோடில் இவங்க ஆறு பேரும் சாரி ஏழு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டு ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா தூங்க போனாங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.